ஒரு மனிதர் ஒரு பள்ளியில போயிட்டு துவா இருந்தார் அழுது அழுது தேம்பி தேம்பி துவா தேர் நடந்த ஒரு செய்தி அப்போ ஒரு தனவந்தர் வந்து அவர்கிட்ட போய் கேட்டாரு ஏன் இவ்வளவு கெஞ்சி கதறி துவா கேட்க என்ன காரணம் கடன் நீக்குது தவிர வேற யார்ட்டையும் முறையிடல இதுவரைக்கும் நான் அல்லாஹ் இடத்துல நான் முறையிடுறேன் வரைக்கும் அல்லா இடத்துல முறையிடுறேன் பல வருஷமா நான் முறையிடுறேன் ஆனா பெரிய கடன் அப்ப அந்த மனிதர் பெரிய பணக்காரர் பெரிய செல்வந்தர் அவர் சொன்னாரு உங்களுக்கு எவ்வளவு தேவை சாதாரணமா ஒரு இருபதாயிரம் தெருகள் சாதாரணம் உதாரணத்து இருபதாயிரம் கிராம் தான் எடுத்து கடன் என்ன செய்யுங்க கடன் நீங்க கொடுத்துருங்க அதுக்குற சொன்னாரு உங்களோட ஈமான் தக்குவா நான் வளமையும் அவங்களை பார்க்குறேன் இந்த நேரத்தில் நீங்க கெஞ்சி கதறீங்க வளமையை அப்படி எல்லா இடத்துல துவா கேட்கறீங்க இவ்வளவு நம்பிக்கையோட கேட்குறீங்களே அல்லா கூட அனுப்பியிருப்பான் அப்படி எங்கால உதவி வரும்னு நமக்கு தெரியாது நினையாத புறத்துல வரும் அல்லா கூட அனுப்பியிருப்பான் அல்லா அதில் உள்ளத்துல ஓடுவான் போ இந்த அடியான நான் அப்படி நடக்கும் வாழ்க்கையில ஒரு தக்குவாவோட தவுக்களோட இந்த வாழ்க்கையில பார்வையில் உள்ள ஆச்சரியங்கள் அதிசயங்கள்லாம் நடந்துக்கிட்டீங்க சோதர்களே நம்ம உடனே நினைப்பும் உடனே நடக்கும் அல்லாவோட ஏற்படாது அப்போ இவர் சொன்னார் இருபதாயிரமா இந்த எடுத்துக்கோ நீ கொடுத்துருவாப்பா நான் உடனே உன்னை பார்க்குற உண்ட தக்குவா உண்ட தாவுக்களை பார்த்தாலும் எனக்கு இவ்வளோ புதுணமாக இருக்குது ஆச்சரியமா எங்களால் முடியலையே அல்லா தந்த ரீஸ்க்கு நான் தாரேன்னு சொல்லி உடனே கடன் முடியுது முடிச்சு பண்ணுற விஷயம் சொன்னாரு இந்த என்ன கார்டு இதை வச்சுக்கோங்க உனக்கு எப்ப தேட்டாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ வேண்டாலும் நான் தாரேன் எப்படி நீ இந்த கார்டை வச்சு நடத்த செய்தி இந்த காடை வச்சுக்க உன்னை தக்குவா தவக்குலுக்கு அல்லாஹ் என்ன அனுப்பி எந்த உள்ளத்தில் இப்படி போட்டிருக்கிறான் உனக்கு கொடுக்கணுண்டு அவர் நினைச்சு பார்த்துப்பாரா இருபதாயிரம் திரும்ப அதே அது சாதாரணமாக சொல்கிறேன் பல அது பல ஆயிரமாக இருக்கலாம் இந்த கார்டை வச்சுக்கோங்க எப்போ வேணாலும் கோல்ட் பண்ணி எந்த பிரச்சனையாக நான் தீர்த்து வைக்கிறேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறார் அவர் சொன்னார் அந்த காடை அவர்ட்டே திருப்பி கொடுத்துட்டார் எனக்கு தேவையில்லை இப்போ நீங்கள் தந்திங்க அது போதும் அப்படி ஏர்ந்து கேட்டார் அவர் சொன்னார் நான் இப்போ கேட்டது அல்லா இடத்துல உங்கள்கிட்ட கேட்கல இப்ப நான் காடு எடுத்து உங்களை நம்பிட்டே நான் அல்ல மறந்துடுவேன் புரிஞ்சுடா காடை எடுத்து பொக்கட்டுக்குள்ள வச்சா உங்களை நம்பிட்டு அல்லா மறந்துட்டேன் இப்ப காடு இல்லாத பொழுது நீங்க வராத பொழுது நான் நல்லா உங்களை கொண்டு வந்து சேர்த்தான் அதே ரப்பட நான் திரும்ப கேட்பேன் திரும்ப ஒருவரை கொண்டு தருவான் அது நீங்களாக இருக்க வேற யாராயிருக்கலாம் இருக்கலாம் காட்டின் மீது உங்கள் மீது நாம் நம்பிக்கொள்ள இல்ல தந்ததுக்கு ஜிசாக்கல்லா ஆனா என்ற ரப்பு எனக்கு எப்படியும் தருவான் என்று சொல்லி அந்த ஈமானை காட்டுறாரு இன்னும் தகச்சு போறாரு இன்னும் அன்பு கூடுது தேடி தேடி உனக்கு செய்யணும் யாரு என்னன்ற அளவுக்கு உள்ளத்துக்கு அல்லாஹு போடுறான் இது வாழ்க்கையில நம்பி பாருங்க உறுதியா அவன்கிட்ட நம்பிக்கை வச்சு பாருங்க தவக்குள் வச்சு பாருங்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொன்றும் வித்தியாசமாக தெரியும் அது மூமிங்களுக்கு மட்டும்தான் சாத்தியம் எனவே அப்படிப்பட்ட நன்மக்கள் நம்ம உரை மாற்றுவானா